ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே கோதாய நமஹ. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாள் 16வது திருநாள் நாயகனாய் பாசுரம். கோதா குணானுபவத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் ஸ்வயம்வர மங்களம் என்பது. எந்த மங்கள காரியங்கள், விவாகம் முதலானது நடக்கும்போது வாத்திய கோஷம் சிறப்பாக இருக்கும். அந்த வாத்திய கோஷம் என்பது மங்களம் என்பது மட்டுமல்ல, அமங்கலத்தை போக்கடிக்கும் என்பதாகவும் சொல்வார்கள். ஆண்டாள் திருக்கல்யாண வைபவத்திலே வாத்திய கோஷம் இருந்ததை ஆண்டாளே பாடுகிறார். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்தாமும் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனாக்கண்டேன் தோழினான் என்பதாக. அதேபோல ஆண்டாளுடைய ஸ்வயம்வரத்திலும் மங்கள கோஷம் இருக்க வேணும் அல்லவா? அது இருந்ததா அப்படி என்பதற்கு பதிலாக சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். தொன்மௌலிதாமணி விபோ சிரசா கிரகீதே ஸ்வச்சந்த கல்பித சபீதிரச பிரமோதாக மஞ்சுஸ்வனாமதுலிஹோ விததுஸ்வயந்தே ஸ்வயம்வரம் கமபி மங்கள தூரியகோஷம். அது சரி, நாச்சியாருக்கு ஸ்வயம்வரம் நடந்ததா? ஸ்வயம்வரம் தான் நடத்தலாமா? அதாவது க்ஷத்திரிய பெண்களுக்கு ஸ்வயம்வரம் என்பது உண்டு, பிராமண குலத்திலே வந்த பெண்களுக்கு ஸ்வயம்வரம் உண்டா என்றெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். முன்னாடியே இதற்கு நாம் பதில் பார்த்தோம். க்ஷத்திரிய பெண்களுக்கு ஸ்வயம்வரம் வைத்திருப்பது ஒரு நல்ல காரணத்துக்காக. ஏனென்றால் இல்லாவிட்டால் என்னாகும்னு கேட்டால், ராஜாக்கள் எல்லாம் ராஜ்ய சௌகரியத்துக்காக என்ன பண்ணுவார்கள், தன் பெண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்து விடுவார்கள். இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த ராஜாவோட சண்டை இல்லாமல் இருக்கலாம், அவனுக்கு கப்பம் கட்டாமல் இருக்கலாம் அப்படின்னு சண்டையை தவிர்ப்பதற்காக முதலான காரணங்களுக்காக, அரசாங்க காரணங்களுக்காக யாருக்காவது பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் தான் சௌக்கியமாக இருக்கணும், தன் ராஜ்யம் சௌக்கியமாக இருக்கணும், இப்படியெல்லாம் சில நிர்பந்தங்கள் அவர்களுக்கு வரும். எதிரி நாட்டு அரசனும் கேட்பான், உன் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் உன்னோட சண்டை போடாமல் இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி நிர்பந்தங்களுக்காக அவர்கள் அப்படி செய்யலாம். அதனாலே அந்த அரசகுமாரிகளுக்கு வாழ்விலே கஷ்டம் இருக்கலாம். அதை தவிர்ப்பதற்காக ராஜகுலத்திலே சுயம்வரம்னு சாஸ்திரமே அனுமதி பண்ணியிருக்கு. அந்த பெண்கள் கையிலே மாலையை கொடுத்து அவர்கள் யாருக்கு மாலை போடுகிறாளோ அவன்தான் நாயகன் என்று தீர்மானம் பண்ண வேணும். அவர்களுக்கு அந்த உரிமை, அந்த ஒரு சுதந்திரம் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் பிராமண குலத்திலே அந்த மாதிரி நிர்பந்தங்கள்லாம் கிடையாதபடினாலே பெரியோர்கள் நல்ல முறையிலே நல்ல குலத்திலே நல்ல படித்தவனாக வரன் பார்த்து விவாகம் செய்து வைத்தால் அதை செய்து கொள்வது என்பது வழக்கம் அப்படின்னு. ஆனால் ருக்மிணி பிராட்டியே ஒரு விஷயம் சொன்னார். காத்வா முகுந்த மகதி குலசீலரூப வித்யாவயோ திரவிணதாம்பிராத்மதுல்யம் தீராபதிம் குலவதி நவர்ணீத கன்யா என்பதாக கண்ணனை மணாளனாக எல்லாருமே வரிக்க வேண்டும். அதில் பிராமணன் சத்திரியன் என்கிற வித்தியாசம்லாம் கிடையாது. கண்ணன் எல்லாருக்கும் நாயகன். அதனால்தான் ஆயர் குலத்திலே வந்த நப்பின்னை பிராட்டி, க்ஷத்திரிய குலத்திலே வந்த ருக்மிணி சத்யபாமா முதலானவர்கள், பிராமண குலத்திலே வந்த ஆண்டாள் எல்லாருமே கண்ணனுடைய நாயகிகள். ஏன்னா சர்வலோகத்துக்கும் நாயகன் அவன் அப்படின்னு இருக்கிறபடினால அதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் ஆண்டாள் வந்து மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் அப்படின்னு சொல்லி கண்ணனையே தன் மணாளனாக தன் மனதாலேயே வரித்தார். மனதால அவர் வரித்தார் என்பதுதான் ஸ்வயம்வரம் என்பது. இந்த ஆண்டாள் மனதால் வரித்ததை கண்ணன் ஏற்றுக்கொண்டானா என்று கேட்டால், தொன்மௌலிதாமணி விபோகோ சிரசா கிரகீதே, ஆண்டாளுடைய சூடி கொடுத்த மாலையை தன்னுடைய தலையினாலே வாங்கி கொண்டான் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையோ. அப்போ கண்ணன் ரொம்ப பகுமானத்தோடு கூட சந்தோஷத்தோடு கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு தெரிகிறது. ஆண்டாள் மாலையை தான் சூடிக்கொண்டு கொடுத்துட்டார். இது யாருக்கும் தெரியாது, பெரியாழ்வாருக்கும் தெரியாது. பெருமாளுக்குன்னு மாலை எடுத்து வச்சிருக்கார். ஆனால் ஆண்டாள் தான் போட்டுண்டு கண்ணாடி முன்னாடி அழகு பார்த்து கண்ணனுக்கேற்ற அழகாக இருக்கும் என்று நினைத்து அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே வச்சுட்டார். யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்ணனுக்கு தெரியாது உண்டோ? உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடன் இருந்து அருதி அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்ன மாதிரி யார் மனசில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அது உட்பட எல்லாம் தெரிந்த சர்வஜன் அல்லவா கண்ணன். அதனால் கண்ணனுக்கு தெரிந்துவிட்டது ஆண்டாளுடைய மாலை தனக்கு வந்திருக்கிறது என்று. அதை சந்தோஷத்தோடு கூட தன் திருமுடி மேலே ஏற்றுக்கொண்டான். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் திருமுடி மூலே ஏற்றுக்கொண்டான். ஆனால் ஒரு நாள் திடீரென்று பெரியாழ்வார்க்கும் இந்த விஷயம் தெரிய வர அவர் பதறிப்போனார். இந்த மாலையை போய் எப்படி நான் பெருமாளுக்கு சமர்ப்பிப்பேன்? ஒரு பெண் சூடி கொடுத்த மாலை, அதுவும் எம்பெருமானுக்கு இன்னொருவர் சூடி கொடுத்த மாலை கூடாதாயிற்றே அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட, அப்பொழுது பெருமாளே ஆணையிட்டான், பெரியாழ்வாரே அந்த மாலை தான் எனக்கு வேணும், அதனால் அதை நீர் தினமும் ஆண்டாள் சூடி கொடுக்க அந்த மாலையை நீர் எனக்கு கொண்டு வந்து சமர்ப்பித்தால் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டார். அதனால் கண்ணன் சிரஸ்னாலே அந்த மாலையை ஏற்றுக்கொண்டாங்கிறபடினால ஆண்டாளுடைய ஸ்வயம்வரத்தை கண்ணன் ஏற்றுக்கொண்டான் என்பதாக ஆயிற்று. இப்போ என்ன கேட்டால் இது ஒரு வித்தியாசமான சுயம்வரம், ராஜகுல சுயம்வரம் போல இல்லை. மனசினாலே வரித்தார், நாயகன் ஏற்றுக்கொண்டான், கண்ணன் சர்வலோக நாயகன் என்று ஆயிற்று. அப்போது இந்த ஒரு சுயம்வர வைபவம் நடக்கும்போது இதில் வாத்திய கோஷம் வேணுமோ இல்லையோ, வாத்திய கோஷத்தோடு தானே நிச்சயதார்த்தங்கள்லாம் பண்ணுகிறார்கள். அப்படின்னா வாத்திய கோஷம் பக்கத்தில் இதெல்லாம் இப்படி சில பேருக்கு மட்டும் தெரிஞ்சு நடக்கிறபடினால வாத்திய கோஷம் இல்லையே அப்படின்னு கேட்டால் அது இல்லைங்கிற குறை இல்லையா. தொன்மௌலிதாமணி விபோ சிரசா கிரகீதே ஸ்வச்சந்த கல்பித சபீதிரச பிரமோதாக மஞ்சுஸ்வனா மதுலிகோ விததுஸ்வயந்தே. ஆண்டாளுடைய மாலையில் இருக்கக்கூடிய வண்டுகள், பெரியாழ்வார் தோட்டத்திலேருந்து நிறையா புஷ்பம் பரிசுன்னு வந்திருக்கார். செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி என்பகர் பூவும் கொணர்ந்தேன் அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து தொடுத்திருக்கார். அதில் எல்லாம் வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கின்றன. ஏன்னா பூக்களில் தேன் இருக்கிறபடினால தேனை விட்டு போவதற்கு மனம் இல்லாமல் வண்டுகள் இருக்கின்றன. அந்த வண்டுகளோடு கூட தான் அந்த பூ அங்கேயும் போகிறது. ஏன்னா வண்டுகள் என்னாலும் அதை சுற்றி சுற்றி வருமல்லவா, நல்ல பூவாக இருந்தாக. அப்போ பெருமாளுடைய சிரஸ் மேலே அந்த மாலையை சமர்ப்பிக்கிறார்கள். ஏன்னா அவன் திருவுள்ளப்படி. அது மாத்திரம் இல்லாமல் வைஜெயந்தியில் இருக்கிற வண்டுகள் கூட மேலே அந்த ஆண்டாளுடைய மாலைக்கு வந்து விட்டன அப்படின்னு பார்த்தோம். இப்போ வண்டுகளுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம். நல்ல வாசனை, பூவனுடைய வாசனை, ஆண்டாளுடைய வாசனை, பெருமாளுடைய வாசனை எல்லாம் சேர்ந்து விட்டதா? அப்படியே நிறைய வண்டுகள் சேர்ந்து விட்டன. ரீங்காரம் இடுகின்றன மேலே. ஸ்வச்சந்த கல்பித சபீதி ரச பிரமோதாக, தன் இஷ்டப்படி தேன் குடிக்கலாம். ஏன்னா பூவில் இருக்கிற தேனை குடிப்பதற்கு தானே வண்டுகள் வந்திருக்கு. அதுகளுக்கெல்லாம் ஸ்வச்சந்தன விருப்பப்படி யாரும் தடுக்காரு கிடையாது. சபீத்தினா ஒன்று சேர்ந்து தேன் பானம் பண்ணலாம். ஏன்னா தேன் பானம் பண்ணும்போது வண்டெல்லாம் தனியாக பண்ணாது, மொத்தமாக சேர்ந்து இருந்து கூட்டமாக வந்து இருந்தால் தான் தேன் பானம் அப்படிங்கிறத பண்ணும். இதற்கு சபீதி அப்படின்னு பெயர். எல்லாம் எல்லாருமாக சேர்ந்திருந்து அமிர்தபானம் செய்தல், எல்லாருமாக சேர்ந்திருந்து நம்ம ஆங்கள்லேயே கூட திருக்கண்ணமுதெல்லாம் பண்ணால் எல்லாருமாக சேர்ந்திருந்து சாப்பிடுதல், இது விசேஷம் இல்லவா? அதுக்கு சபீதின்னு சம்ஸ்கிருதத்தில் பெயர். இப்போ வண்டுகளுக்கு இந்த சபீதி ரசம் கிடைச்சிருத்தான். மொத்தம் ஆயிரக்கணக்கில் வண்டுகள்லாம் வந்து அங்கே அந்த தேனை சாப்பிடுகின்றன. வண்டுக்கு கிடைக்கக்கூடிய தேனுக்கு ஒரு பெருமை உண்டு. தேனிலேருந்து எடுத்த தேன் இல்லை, புஷ்பத்தில் இருக்கிற ஒரிஜினல் தேன் வண்டு சாப்பிட்டுன்னு இருக்கு. அப்போது வண்டுகள் ரீங்காரம் விட்டுக்கொண்டே அந்த தேனை குடிக்கின்றன அல்லவா? அந்த வண்டுகளுடைய ரீங்காரம் நிறைய அளவுக்கு அதிகமாக போய் அதுவே மங்கள கோஷமாக ஆகிவிட்டது.
மஞ்சுஸ்வனாமதுலிகோ விதது ஸ்வயம் தே ஸ்வயம்வரம் கமபி மங்கள தூரிய கோஷம். அதான் கமபின்னு போட்டார். ஸ்வயம்வரத்தில் ஒரு வித்தியாசமான ஏன்னா இந்த ஸ்வயம்வரமே வித்தியாசமானது. அப்போ இதில் இருக்கிற மங்கள கோஷமும் வித்தியாசமாக இருக்கணும், நாட்டில் நடக்கிற மாதிரி இல்லை. அதனாலே அங்கே வண்டுகள் எல்லாம் வித்தியாசமான மங்கள கோஷத்தை எழுப்பின என்று சாதிக்கிறார். வண்டுகள் மாதிரி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் எல்லாருமே இந்த ஸ்வயம்வரத்தை வாழ்த்தி பாடினார்கள். நான் மறையோ வாய் நல்லார் நல்ல மறையோதி அப்படின்னு நாச்சியார் சொல்கிற மாதிரி அவர்கள் நல்ல வண்டுகள் ரூபத்திலே வந்து மகான்கள் ரீங்காரம் செய்து மங்கள கோஷத்துடன் சுயம்வரத்தை போற்றினார்கள் என்று தாற்பயம். ஸ்ரீமதே ரகுவாந்த மகாதேசிகா நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.